ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு கார்த்திகை மாதத்தின் குபேர பௌர்ணமி வழிபாடு. உங்களுடைய வீட்டுல பொன் பொருள் குறைவில்லாமல் சேருவதற்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான எளிமையான வழிபாடு, ஏற்றக்கூடிய தீபம். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி திதி வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா வழிபாடுகள்ல பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது ஒரு தனி சிறப்புனே சொல்லலாம். பௌர்ணமி அன்று நம்ம சத்தியநாராயண பூஜை செய்வோம். வீட்டுல எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா சத்தியநாராயண பூஜை பௌர்ணமி தினத்துல வருடத்திற்கு ஒரு முறையாவது செய்தால் நல்லது. அமாவாசை பௌர்ணமி இந்த நாள்ல நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரனுடைய ஆற்றல்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய நாள்ல நம்ம செய்கின்ற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்முடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பௌர்ணமி நாள்ல குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யணும். இதனால நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். முக்கியமா மாதம் மாதம் பௌர்ணமி நாள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் நல்லது. முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் வழிபாடு. சரி, இந்த டிசம்பர் மாதத்துல நான்காம் தேதி பௌர்ணமி திதி பிறக்கின்றது. இது எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். காலையில ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு வியாழக்கிழமை டிசம்பர் நான்காம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ஆரம்பித்து மறுநாள் டிசம்பர் ஐந்தாம் தேதி விடியற் காலை மூணு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்போ இந்த டிசம்பர் நான்காம் தேதி இரவு முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கு. அதனால தவறாமல் அனைவரும் கிரிவலம் போறதா இருந்தா காலையில ஏழு மணிக்கு மேல ஆரம்பிங்க வியாழக்கிழமை. மாலை நேரமாக இருந்தால் நீங்க ஆறு மணிக்கு மேல நீங்க கிரிவலம் வரலாம். டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருநாள் அன்று தீப ஒளியாக அண்ணாமலையார் காட்சி அளிப்பார். அதனால இந்த தீபம் பதினோரு நாட்கள் எரியும். அதையும் நீங்க தரிசிக்கலாம் இந்த கிரிவலம் வரும் பொழுது. முக்கியமா இந்த நாள்ல நம்ம என்ன வழிபாடுகள் செய்யணும், வீட்டுல குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு எப்படி வழிபாடு பண்ணணும். இது குபேர பௌர்ணமியாக வருது. ஏன்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள்ல முக்கியமா நம்ம பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள்ல வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த நாட்கள்ல நீங்க குபேரரை வழிபாடு பண்ணணும் மாலை நேரத்துல.
எப்பொழுதுமே பௌர்ணமி அமாவாசை வழிபாட்டுல குலதெய்வத்தையும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. குபேர பௌர்ணமி அப்படின்னு சொன்ன அப்ப என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்கு உரிய ஒரு நாள்னு சொன்ன செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய குபேரனை வழிபாடு செய்யும் பொழுது வியாழக்கிழமையில அளவில்லாத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய அருளும் குபேரனுடைய அருளும் சந்திர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். சந்திரனுடைய ஒளி அன்றைய தினம் பிரகாசமாக இருக்கும். நம்ம வீட்டுல பொன் பொருள் குறைவில்லாமல் சேர்ந்துகிட்டே இருக்கும். தங்கம் வாங்குவதற்கான யோகமும் உங்களுக்கு ஏற்படும். வீண் செலவுகளும் குறையும். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தால் நல்லது. முக்கியமா இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த குபேர பௌர்ணமியில செய்தீங்கன்னா நல்லது. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க குபேரரை வழிபாடு செய்யும் பொழுது வீட்டுல குபேரருடைய படம் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. படமோ சிலையோ இருந்தா எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனையான மலர்கள் வைங்க, சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைங்க. இது எதுவுமே எங்களுக்கு இல்லைம்மா, நாங்க எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது குபேர விளக்குன்னு இப்ப பெரும்பாலான பேர் வீட்டுல வச்சிருக்கீங்க. குபேர விளக்கு இல்லை அப்படின்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. குபேர விளக்கு இருந்ததுன்னா குபேர விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு பசு நெய் வேணும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தாம்பழ தட்டு. நல்ல மல்லிகைப்பூ வாசனையான மலர்கள், பன்னீர் ரோஜா, மல்லிகைப்பூ வாசனையான மலர்களை அந்த தட்டுல பரப்பிக்கோங்க. அதுக்கு நடுவுல குபேர விளக்கு இருந்தால் குபேர விளக்கு வைங்க. குபேர விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்கு வைத்து ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில மஞ்சள் குங்குமம் வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது பிரசாதமாக ஏதாவது ஒரு இனிப்பு வைங்க. குபேரருக்கு பிடித்த ஏதாவது ஒரு இனிப்பு சர்க்கரை கலந்து, நீங்க ஒரு பசும்பால் காய்ச்சி அதுல கூட சர்க்கரை கலந்து வைக்கலாங்க. அதை மனமாற குபேர பகவான் ஏற்றுக்கொள்வார். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியம் இருக்கும். ஆனா எளிமையாக நீங்க எந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்தாலும் சரி குபேரருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். குபேரருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதனால பொன் பொருள் சேர மகாலட்சுமியை வழிபாடு செய்வதும் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமியோட சேர்ந்து வியாழக்கிழமையும் வர்றதுனால மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல வீட்டுல இந்த விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இனிப்பு ஏதாவது செய்ய முடிந்தால் சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. இல்லைன்னா தயிர் சாதம், இல்லைன்னா பசும்பால்ல நீங்க தேனோ அப்படி இல்லைன்னா சர்க்கரையோ கலந்து நீங்க இதை வைத்து படைக்கணும். இப்படி நீங்க படைத்து மனதார நீங்க குபேரரை வழிபாடு செய்யும் பொழுது, மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது, இந்த வெள்ளை நிற பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, வெள்ளை நிற பொருள் அப்படின்றது சந்திர பகவானுக்கும் உரியது அப்படின்றத நம்ம நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். அதனால இந்த பொருட்களும் வைத்து நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். குடும்பத்துல ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா இந்த பௌர்ணமி தினத்துல ஒவ்வொரு வாரமும் வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் சத்தியநாராயண பூஜை பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா பௌர்ணமி தினத்துல பண்ணுங்க. அடுத்தது குபேர பகவானுக்கு நீங்க அர்ச்சனை செய்தால் நல்லது. பூக்களால அர்ச்சனை செய்யுங்க, நாணயத்தால அர்ச்சனை செய்யுங்க.
இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு குபேர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பண கஷ்டம் தீரும் அப்படின்றவங்க இந்த பௌர்ணமி தினத்தில் இப்படி வழிபாடு பண்ணுங்க. இதனால் சந்திர தோஷமும் உங்களுக்கு நீங்கும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு பண்ணுங்க. இப்படி வழிபாடு செய்துவிட்டு mahalakshmi தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா குபேர சம்பத்து ஏற்படும். வருகின்ற வியாழக்கிழமை அன்று மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே வானத்தில் இருக்கின்ற பௌர்ணமியை பிரகாசமாக மின்னுகின்ற அந்த சந்திரனை பார்த்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது சிவபெருமானாக அம்பாளாக பாவித்து மனசில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் போகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான மனக்குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எளிய வழிபாட்டை செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஓம் குபேராய நமக கமெண்ட்ல இதை டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.